வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய IT wing இருக்கு பார்த்தீங்களா, சோசியல் மீடியா விங்கு. அதுல மிக முக்கியமான ஒரு தலைவர் அண்ணாமலையை நேரடியாக விமர்சனம் பண்ணி பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இவ்வளவு நாளா கல்யாண் ராமன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் அண்ணாமலையை தினமும் தூங்கி எழுந்தோடனே திட்டுறதை தான் வேலையா வச்சிருந்தாரு. கல்யாண் ராமன் பிஜேபியில இருக்காரா இல்லையா, அவர் தான் ஆல்ரெடி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சில பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. நம்ம தான் கிளியர் பண்ணோம். கல்யாண் ராமனுடைய சஸ்பென்ஷன் எப்போவோ முடிஞ்சிருச்சு. அவர் பிஜேபியில இப்போ பொறுப்புல தான் இருக்காரு. பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரை இப்படி பொது வெளியில விமர்சனம் பண்றது கட்சியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு எதிரானது. இது எல்லாம் பார்த்து மாநில தலைமை கண்டும் காணாத மாதிரி கடந்து போய்க்கிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பாஜகவுடைய ஐடி விங்குடைய ஒரு மாவட்ட தலைவர் அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் ஒரு கதவு கிட்ட எட்டி பார்க்குற மாதிரியும், அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பெயர் பலகை இருக்கிற மாதிரியும், அதுக்கு கீழே ஹனி டிராப் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இப்படி ஒரு புகைப்படத்தை பாஜகவுடைய ஒரு சோசியல் மீடியா விங்குடைய மாவட்ட தலைவர் பதிவு போட்டிருக்காருங்க. யார் தெரியுமா அவரு? அவருடைய பேரு சப்தகிரி ரமேஷ் அப்படிங்கிறது அவருடைய பேரு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட சோசியல் மீடியா தலைவராக இருக்காரு. கல்யாண்ராமன் இப்படி பேசும்போதே கண்டிச்சு அவரை பொறுப்புல இருந்து தூக்கியிருந்தா மற்றவங்களுக்கு பயம் வந்திருக்கும். என்ன வேணா அண்ணாமலைக்கு எதிராக பேசலாம், மாநில தலைமை கண்டுக்காது அப்படின்னு இப்படி ஒரு ஃப்ரீடம் கொடுத்ததுனால வந்த விளைவு தான் இது அப்படின்னு தொண்டர்கள் கொந்தளிக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக கொதிப்போட பதிவுகள் போடுறாங்க தமிழக பாஜகவுடைய ஒவ்வொரு தொண்டர்களும். இதோட கட்சி தலைமை இதுக்கு முடிவு கட்டிட்டா பிரச்சனை இல்லை. பேசினவங்க மேல ஆக்ஷன் எடுத்து அவங்கள பொறுப்புல இருந்து தூக்கிட்டா இனி இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது குறையும். இதை மேலும் மேலும் தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கட்சி மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை சந்திக்கும் அப்படிங்கறதான் என்னுடைய கணிப்பு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, அவரு ஐநா பொது சபையில பயங்கர காமெடி பண்ணியிருக்காருங்க மனுஷன். ஐநா பொது சபையில போய் நாங்க ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல இந்தியாவுடைய 7 விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெபாஸ் ஷெரீப் பேசியிருக்காரு. போன மாசம் அதுக்கு போன மாசம்லாம் 5 விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம் அப்படின்னு சொல்லிக்கிருந்த ஷெபாஸ் ஷெரீப் இப்ப 7 விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டாங்களாம். உடனே பாஜக என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, நம்ம ஊர்ல திமுக தேர்தல் வாக்குறுதிகளை இத்தனை சதவீதம் நிறைவேற்றிட்டோம், அத்தனை சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு மாத்தி மாத்தி நம்பர் சொல்லுவாங்களே. இன்னைக்கு 80ன்பாங்க, நாளைக்கு 95ன்பாங்க, அடுத்து 77 அப்படிம்பாங்க. இப்படி மாத்தி மாத்தி நம்பர் சொல்ற மாதிரி பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஏதோ ஒரு நம்பரை எடுத்து விடுவோம், யாரு கண்டுக்க போறா அப்படின்னு பேசுறாரு போல அப்படின்னு அங்கேயே ஐநா பொது சபையிலேயே நிறைய பேர் சிரிச்சு ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், சுந்தர் பிச்சை இருக்காருல்ல, கூகுளுடைய சிஓ, அவரு அமெரிக்கா பார்லிமெண்ட் கமிட்டியுடைய விசாரணைக்கு ஆஜராயிருக்காரு. சுந்தர் பிச்சை என்ன பண்ணாரு அப்படின்னு சில பேருக்கு டவுட் வரும். அவர் ஒன்றும் பண்ணலைங்க.
கூகுளில் இடியட் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணா டொனால்ட் ட்ரம்ப்புடைய புகைப்படம் வருதான். கூகுளில் சர்ச் காலம் இருக்குல்ல, அதில் இடியட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் கொடுத்தா ட்ரம்ப்புடைய புகைப்படம் வருது. எப்படி இது திட்டமிட்டே கூகுள் பண்றாங்க அப்படின்னு ரிபப்ளிக் பார்ட்டியை சேர்ந்தவர்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது தொடர்பாக தான் அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட் கமிட்டி சுந்தர் பிச்சை கிட்ட விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுந்தர் பிச்சை விசாரணைக்கு ஆஜராகி என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? கூகுளா அதுவே தயாரித்து இது மாதிரி எதையுமே எழுதலை, அப்படி எந்த ஆப்ஷனும் கூகுளுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லை. பொதுமக்களாக அப்லோட் பண்றது, பொதுமக்களாக சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யறது, இது எல்லாத்தையும் தொகுத்து தான் கூகுள் வந்து பொதுமக்களுக்கு காட்டும். அதனால கூகுளில் காட்டப்படக்கூடிய செய்திகள் கூகுளுடைய ஓன் செய்திகள் கிடையாது, பொதுமக்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் பிச்சை அங்கே உட்காந்தே சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்ல வராரு? நாங்க சொல்லல, பொதுமக்கள் தான் சொல்றாங்க அப்படிங்கிறத சிம்பாலிக்கா கன்வே பண்ணியிருக்காரு சுந்தர் பிச்சை. இது அமெரிக்காவில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.